இது தமிழ்நாடு வண்ணத்துப்பூச்சி பூங்கா, குழந்தைகளுக்கான விளையாட்டு தளம். தமிழ்நாடு வண்ணத்துப்பூச்சி பூங்கா அருமையாக இருக்குது, குளு குளுன்னு இருக்குது. ஒரு இருபத்தி கிட்டத்தட்ட இருபத்தொம்போது ஏக்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாருங்கள். இதுதான் பயிற்சி பூங்கா. இந்த மாதிரி பூங்கா இருந்தால் எப்படி இருக்கும்? அருமையாக தான் இருக்கும். நல்லா மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் விட்டுருக்குறாங்க. பச்சை குடில், பச்சை குடில், அவ்வளோதான். விளையாட்டு அரங்கம். ஒரு பாதைய மரம். இந்த மாதிரி ஒரு பாதை மரம் இருந்தால் போதும், ஓப்படுக்கல. இந்த மாதிரி ஒரு பாதை மரம் இருந்தால் போதும். பாருங்க எப்படி இருக்குது பாரு. ஓப்படுக்கிறதுக்கு அருமையாக இருக்கும்.